வணக்க நண்பர்களே, சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில இந்தியா நூத்தி இருபத்தி நாலு ரன் அடிக்க முடியாம தொண்ணூத்தி மூணு ரன் மட்டும் தான் அடிச்சாங்க. முப்பது ரன் வித்தியாசத்துல ஒரு தோல்வியை ஒரு தோல்வியை வந்து சந்திச்சது மட்டும் இல்லாம இந்திய ரசிகர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மேட்ச்ல இந்தியா தோல்வி அடைஞ்சதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளேயர் தான் காரணமா இல்ல பிச்சு தான் காரணமா எல்லாமே தெளிவா நம்ம கொஞ்சம் டீட்டெயிலா வந்து போய் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்பதான் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க நண்பர்கள். வணக்கம் நண்பர்களே, India versus South Africa first test match வந்து ஈடன் கார்டன் கொல்கத்தாவில தான் நடைபெற்றுச்சு. இந்த மேட்ச்ல இந்தியா வெறும் நூத்தி இருபத்தி நாலு ரன் அடிக்க முடியாம ஒரு படு தோல்வி அடைஞ்சாங்க. இதற்கு மா காரணம் பிச்சு தான் அப்படின்ட்டு ரசிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேசும் பொருளா கொண்டு போனாங்க. பிச்சு வந்து ரொம்ப வந்து ஸ்பின்னர்களுக்கு சாதகமா இருந்தது, அதனாலதான் இந்தியா இன்னைக்கு வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். இந்த மேட்ச்ல வந்து தோல் இந்தியாவோட தோல்விக்கு பிச்சு ஒரு காரணம் இல்லை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்தியா சீனியர் மூத்த வீரர்கள் பிளஸ் வந்து கிரிக்கெட் வல்லுநர்கள் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மேட்ச்ல பிச்சு ஸ்பின்னர்களுக்கு சாதகமா தான் இருந்தது, இருந்தாலும் இந்தியா இந்த மேட்ச் வந்து தோல்வி அடைஞ்சதுக்கு பிச்சு ஒரு காரணமே கிடையவே கிடையாது. எதனால இந்த காரணம் கிடையாது அப்படின்னா ஸ்பின்னர்களுக்கு தான் சாதகமா இருந்தது பிச்சை பொறுத்த வரைக்கும். இந்தியா பேட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூத்தி இருபத்தி நாலு ரன், அதுவும் டே த்ரீல கூட அடிக்க முடியாத நிலைமை போதுன்னா அதற்கு பேட்டிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முக்கிய காரணம். அதாவது பேட்டிங் பேட்டிங் பேட்ஸ்மேன்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முக்கிய காரணமா இருந்திருக்காங்க. அவங்கன்னா வெறும் நூத்தி இருபத்தி நாலு ரன் ஈஸியா வந்து டிஃபெண்ட் பண்ணி ஈஸியா வந்து சேஸ் பண்ணிடலாம்னு நினைக்கல. அவங்க ஒரு பதட்டம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில போய் மாட்டிக்கிட்டாங்க. நூத்தி இருபத்தி நாலு ரன் நம்மளால எப்படி அடி நூத்தி இருபத்தி நாலு ரன் வந்து அடிக்கணுமே, பிச்சு பயங்கரமா ஸ்பின்னுக்கு ஒர்க் அவுட் ஆகுது, எப்படி நம்ம அடிக்க போறோம், பிளஸ் வந்து சீக்கிரமா அடிச்சு இந்த மேட்சை முடிச்சிடணும், எப்படியாவது அடிச்சு முடிச்சிடணுமோ அப்படின்னு தான் நினைச்சாங்களே தவிர ஸ்பின்னுக்கு வந்து பயங்கரமா ஒர்க் அவுட் ஆகுது, அதனால கொஞ்சம் நம்ம வந்து எந்த அளவுக்கு கொஞ்சம் ரொம்ப வந்து டிஃபெண்ட் பண்ண அவங்களோட வந்து அவங்களோட கண்ட்ரோல் இழக்க வைக்கணும், பவுலர்களோட கண்ட்ரோல் இழக்க வைக்கணும், ரொம்ப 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 டிஃபென்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கணும். பிளஸ் எந்த அளவுக்கு டிஃபென்ஸ் ஆடுறோமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பவுலர்கள் கொஞ்சம் திணறுவாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணாம இந்தியா திடீர்னு ஒரு தேவையில்லாத ஷாட் அடிக்க போனாங்க. டெஸ்ட் மேட்சுக்கு உண்டான பாணியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பிளேயர்கள் வந்து கிரிக்கெட் விளையாடவே இல்லை. செகண்ட் இன்னிங்ஸா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸா இருக்கட்டும், ரெண்டு இன்னிங்ஸுமே பார்த்தீங்கன்னா அந்த கிரிக்கெட் டெஸ்ட் மேட்சுக்கு உண்டான பாணியில கிரிக்கெட் விளையாடாததே இந்த இந்தியா இந்த மேட்ச்ல தோல்வி அடைஞ்சதுக்கான ஒரு காரணமா வந்து பேசப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த மேட்ச்ல இந்த மேட்ச்ல ஸ்பின்னருக்கு தான் கொஞ்சம் சாதகமா இருக்கு அப்படிங்கிறது முதல்ல தெரிஞ்சதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலர்களை வந்து டிரா பண்ணாங்க. இந்தியாவும் சரி சவுத் ஆப்பிரிக்காவும் சரி நிறைய ஃபாஸ்ட் பவுலர்களை டிரா பண்ணாங்க. அதுல குறிப்பிட்டு இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு ஸ்பின்னர்களை வச்சு வந்து ஆடி இருந்தாங்க. நாலு ஸ்பின்னர்களை வச்சு இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஆடி இருந்தாங்க. அக்சர் பட்டேல், ரவீந்திர ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ்னு நாலு ஸ்பின்னரோட போயிருந்தாங்க. இந்த பிச்சில் நாலு ஸ்பின்னர், அதாவது ஸ்பின்னருக்கு தான் சாதகமா இருக்குன்னா பதினோரு பேர்த்தையுமே நீங்க ஸ்பின் பவுலராகவே எடுப்பீங்க, அந்த மாதிரிதான் இந்த மேட்ச்ல இருந்து இருந்துன்னு சொல்லி ஆகணும். நாலு ஸ்பின்னர்கள் நமக்கு தேவையே இல்லைப்பா, மூணு ஸ்பின்னரே போதும்.
அந்த மாதிரி போயிருந்தாங்கன்னா போதும், ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பேட்டரை உள்ள கொண்டு வந்து வச்சிருக்கலாம். ஏன்னா ஸ்பின்னுக்கு தான் சாதகமாக இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. கொஞ்சம் பேட்டிங் டெப்த் நமக்கு வேணும் அப்படிங்கிறனால ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பேட்டரை உள்ள ஆட வச்சிருந்தாங்கன்னா இன்னமும் கொஞ்சம் ஒரு பத்து ரன் இருபது ரன்னுங்கிறது நம்ம கொஞ்சம் அவர்கிட்ட இருந்து வந்திருந்தாலும் நல்லா இந்தியா ஒரு நல்ல ஹோப்புங்கிறது கிடைச்சிருக்கும். இந்தியா இந்த விஷயத்துல ஒரு தவறு செஞ்சிருக்காங்க. நாலு ஸ்பின்னர் ஆடினது அது ஒரு தவறா இருந்திருக்கு இந்தியா தோல்வி அடைஞ்சதற்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சுப்மன் கில் விளையாடுறது தாங்க பெரிய பிரச்சனையே. சுப்மன் கில்லுக்கு கழுத்துல சுளுக்கு அப்படிங்கிறனால வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா கடைசியில பேட்டிங் ஆட வரவே இல்லை, ரிட்டையர் கட் ஆயிட்டு வரவே இல்லை. செகண்ட் இன்னிங்ஸ்ல இந்தியா இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்கு, அப்பயாவது அவர் வந்துரு வந்துருவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பயும் வந்து அவரால் வர முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிருச்சு. இந்தியா வெறும் ஒன்பது விக்கெட்டை மட்டும் வச்சுக்கிட்டு விளையாண்டு அது ஒரு தோல்வியை, அந்த ஒரு விக்கெட் இந்தியாவுக்கு பெரிய ஒரு பின்னடைவா இருந்திருக்கு. ஏற்கனவே ஒரு பேட்டர் தான் வந்து பாத்தீங்கன்னா மைனஸ் நான் சொல்லிட்டு இருக்கேன். பிளஸ் எக்ஸ்ட்ராவா விளையாடு உள்ள விளையாண்டுட்டு இருக்க ஒரு பேட்டரே நமக்கு வந்து பேட்டிங் பிடிக்க வரல. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லயும் அவரால் அவரால் பெரிய இன்ஃபேக்ட் வந்து கிரியேட் பண்ண முடியல. கொஞ்ச நேரத்துலயே வந்து பாத்தீங்கன்னா சுளுக்குன்னு உள்ள போயிட்டாரு. பிளஸ் செகண்ட் இன்னிங்ஸ் அவரால் பேட்டிங் ஆட வரவே முடியல. ஏன்னா மருத்துவ குழு அவரை ஃபுல்லா கம்ப்ளீட்டா ஆலோசனை செஞ்சாங்க. ஆனா அவரால் விளையாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஒன்பது பேட்டர் ஒன்பது பிளேயரை மட்டும் ஒன்பது விக்கெட்டை மட்டும் வச்சுக்கிட்டு அதுலயும் குறிப்பிட்டு எல்லாருமே பாத்தீங்கன்னா மோசமான ஷாட் ஆடினாங்க. இதனால வந்துன்னா சுப்மன் கில் இந்தியன் டீம்ல உள்ள வராததே வந்து பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு தோல்விக்கு ஒரு முக்கிய காரணமா அமைஞ்சிருக்கு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும். ஏன்னா பேட்டிங் டெப்த் முக்கியமான வேலையில ஒரு சுப்மன் கில் மாதிரி ஒரு பேட்டர் உள்ள வராதது இந்தியன் டீமுக்கு ஒரு பெரிய பின்னடைவா இருந்தது. அதுவும் Indian team first match first test match தோல்வி அடைஞ்சதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்ச் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து பாத்தீங்கன்னா அந்த பேட்டிங் டி டுவெண்ட்டி மோட்ல தான் விளையாண்டாங்க. அதாவது குயிக்கா அந்த இருபது நூத்தி இருபத்தி நாலு ரன் அடிக்கணும்னு நினைச்சாங்களே தவிர அதை எப்படி அப்ரோச் பண்ணணும், டெஸ்ட் மேட்சை எப்படி அப்ரோச் பண்ணணுங்கிறது தெரியாம தேவையில்லாத ஷாட்டுக்கு போய் அவுட் ஆனாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ப்ரெஷர்ல போய் மாட்டிக்கிட்டாங்க. இந்தியன் பிளேயர் நூத்தி இருபத்தி நாலு சேஸ் பண்ண ஸ்பின் ட்ராக்கா இருக்குன்னு சேஸ் பண்ணிட்டு அந்த ஒரு ப்ரெஷர்ல போய் மாட்டினாங்க. இந்த எக்ஸ்ட்ரா பேட்டர் ஆடாம எக்ஸ்ட்ரா ஆல்ரவுண்டர் ஆடினாங்க, எக்ஸ்ட்ரா ஸ்பின்னர் வந்து ஆடினாங்க இந்த டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம சுப்மன் கில் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு பேட்டரை நம்ம வந்து இழந்தோம். வெறும் ஒன்பது விக்கெட் மட்டும் வச்சு விளையாண்டது இந்தியா இந்த டெஸ்ட் மேட்ச்ல தோல்விக்கு முக்கிய காரணமா இருந்திருக்கு. சொன்னதே சொல்ல நினைக்காதீங்க. பிளஸ் கடைசியில உங்களுக்காக ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லி காமிச்சேன். அது மட்டும் இல்லாம அடுத்த டெஸ்ட் ரெண்டாவது டெஸ்ட் மேட்சஸ்ல சில மாற்றங்கள் இந்தியா செஞ்சே ஆகணும். சுப்மன் கில் பதிலாக வேற ஒரு பேட்டர் கம்பல்சரி ஆடுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா இந்த டெஸ்ட் மேட்ச்ல என்னென்ன தவறுகள் செஞ்சாங்களோ அதெல்லாம் திருத்தினா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த டெஸ்ட் மேட்ச் இந்தியா ஜெயிச்சு ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படின்னு சீரீஸை ஈக்குவல் பண்ண முடியும். இல்ல மறுபடியும் அடுத்த டெஸ்ட் மேட்சும் இந்தியா சொதப்புனாங்க அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. சீரீஸை தூக்கி சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட கொடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். சொந்த மண்ணில் ஆல்ரெடி நியூசிலாந்து கிட்ட லாஸ்ட் இயர் நம்ம தோத்தோம். அதே மாதிரி இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் ஒரு தோல்வி அடைஞ்சு சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட நம்ம வந்து கொடுத்துட வேணாம்.
அப்படிதான் பண்றா பாரு.
அவங்க வேர்ல்டு சாம்பியன் அணியா இருக்கிறாங்க. பிளஸ் அந்த அளவுக்கு ஒர்த்தபுள் டீமா இந்தியாவை வீழ்த்தியிருக்காங்க. அதனால கொஞ்சம் அவங்கள்ட்ட கொஞ்சம் சாதாரண அணி மாதிரி நம்ம விளையாடக்கூடாது. கௌதம் கம்பீர் வந்து கோச்சா வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு டெஸ்ட் விளையாண்டுருக்கோம். பதினெட்டு டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டே ரெண்டு சீரீஸ் தான் நம்ம வின் பண்ணியிருக்கோம். ஒன்னு பங்களாதேஷ் கூட ஒரு சீரீஸ் வின் பண்ணோம், அடுத்தது வெஸ்ட் இண்டீஸ் கூட ஒரு சீரீஸ் வின் பண்ணியிருக்கோமே தவிர நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, இப்போ வந்து சவுத் ஆப்பிரிக்கான்ட்டு டெஸ்ட் மேட்சஸ்ல தொடர் தோல்விகளை தான் அதிகம் சந்திச்சுட்டே இருக்க போகிற ரொம்ப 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 மோசமா இருக்கு. கௌதம் கம்பீர் கோச் ஆனதுக்கப்புறம் டெஸ்ட் அந்த அளவுக்கு வந்து ஒர்த்தபுள் ஒரு கோச்சாவே அவர் செயல்படவில்லை. அவர் எடுக்கிற பிளேயிங் லெவன்ஸும் மோசம் மோசம் மட்டமாக தான் இருக்கு இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும், டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும். ஓடிஐ ஓரளவுக்கு பரவாயில்ல, டி டுவெண்ட்டி பக்காவாக பண்றாரு. ஆனால் டெஸ்ட் மேட்சஸ்க்கு கோச்சிங் கௌதம் கம்பீர் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒர்த் இல்லாத ஒரு கோச்சராக இருக்கிறாருங்க. ஓகே, உங்க கருத்தை சொல்லுங்க. இந்தியா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல தோல்வி அடைஞ்சதுக்கு எனக்கு தெரிஞ்ச காரணத்தை நான் வந்து சொல்லியிருக்கேன். ப்ளஸ் உங்களுக்கும் ஒரு கருத்து தோணும்ல, அந்த கருத்தை மறக்காம நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு மறக்காம நம்மளோட Chandru sixer YouTube channel subscribe பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி உங்க சப்போர்ட்டிங் ஆதரவையும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.